ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம், அத்தியாயம் காவிய சந்தம் பிறந்த கதை. வேதத்திலே சப்தங்களை ஏற்றி இறக்குகிற ஸ்வரங்கள் உள்ள மாதிரி காவியம் முதலிய மற்ற ஸ்லோகங்களில் அக்ஷரங்களை ஏற்றுவது என்று கிடையாது. ஸ்வரங்களோடையே சொல்லி வந்த வைதிக அனுஷ்டுப் மீட்டரில் ஸ்வரமில்லாமல் முதன் முதலில் வந்த வாக்கு வால்மீகியினுடையதுதான். அவர் வேண்டுமென்று யோசித்து இப்படி பண்ணவில்லை. தம்பதியாக இருந்த இரண்டு பட்சிகளில் ஒன்றை ஒரு வேடன் அடித்து கொன்றதை அவர் பார்க்கும்படி நேரிட்டது. அப்போது பட்சிகளிடம் அவருக்கு ஏற்பட்ட கருணையே வேடனிடம் மகா கோபமாக மாறிற்று. அவனை பார்த்து, ஏ வேடனே, சந்தோஷமாக கூடி கழித்து கொண்டிருந்த பட்சிகளில் ஒன்றை வதைத்த உனக்கு எந்த காலத்திலும் நல்ல கதி இல்லாமல் போகட்டும் என்று சபித்து விட்டார். சமஸ்கிருதத்திலே அவருடைய சாபவாக்கு இப்படி வந்தது. மா நிஷாத பிரதிஷ்டாம் துவம் அகமக சாஸ்வதி சமாக யத் கிரௌஞ்ச மிதுனாத் ஏகம் அவதிஹி காம மோகிதம். அவர் யோசிக்காமலே கருணை உணர்ச்சி பீறிக்கொண்டு வந்து இப்படி சபித்து விட்டார். உடனே ரொம்பவும் வருத்தப்பட்டார். நாம் ஏன் இப்படி சாபம் கொடுத்திருக்க வேண்டும் என்று. இதை யோசித்து பார்க்கும்போது அவருக்கு ஆச்சரியமாக ஒன்று ஸ்புரித்தது. ஞான திருஷ்டி வாய்த்த ரிஷி அல்லவா, அதனால் ஸ்புரித்தது. தாம் கொடுத்த சாபமே எட்டெட்டு அக்ஷரங்கள் கொண்ட 4 பாதமாக அனுஷ்டுப் விருத்தத்தில் அமைந்திருக்கிறது என்று தெரிந்தது. மா நிஷாத பிரதிஷ்டாம் துவம் என்பது ஒரு பாதம், அகமக சாஸ்வதி சமா என்பது இரண்டாவது பாதம், யத் கிரௌஞ்ச மிதுனாத் ஏகம் என்பது மூன்றாவது பாதம், அவதீக காமமோகிதம் என்பது நாலாவது பாதம். தன்னை மீறி உணர்ச்சி வந்தாற் போலவே தன்னை மீறி இப்படிப்பட்ட விருத்த ரீதியான வார்த்தை ரூபமும் வந்திருப்பதை அறிந்து ஆச்சரியப்பட்டார். அவர் கொடுத்த சாபத்துக்கே இன்னொரு அர்த்தமும் இருப்பதையும் உணர்ந்தார். வேடனை பார்த்து அவர் சொன்னதே, மகாவிஷ்ணுவை பார்த்து, ஹே லக்ஷ்மி பதையே, தம்பதியாக இருந்த இருவரில் ஒருவன் காமமோகத்தால் செய்த காரியத்துக்காக நீ அவனை கொன்றது உனக்கு எந்நாளும் கீர்த்தி தரும் என்றும் அர்த்தம் பண்ணி கொள்ளும்படியாக தமது சாபவாக்கு அமைந்திருக்கிறது என்று கண்டுகொண்டார். ராவணன் மண்டோதரி என்ற தம்பதியில் காமதுரனான ராவணனை கொன்றதால் உலகம் உள்ளளவும் கீர்த்தி பெறப்போகிற ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியை பற்றியே இப்படி அவர் வாயில் அவர் அறியாமல் சந்தத்தோடு வார்த்தை வந்துவிட்டது. அதிலிருந்து ஈஸ்வர சங்கல்பத்தை புரிந்து கொண்டு அதே மீட்டரில் வால்மீகி ராமாயணத்தை பண்ண ஆரம்பித்து விட்டார். வேதஸ்வரமில்லாத ஸ்லோக ரூபம் என்பது அப்போதுதான் ஏற்பட்டது. வேதம் மாதிரியே இனிமேலும் உயர்ந்த விஷயங்களை எல்லோரும் நினைவு வைத்துக் கொள்ளும்படியாக சொல்வதற்கு வசதியாக இப்படி ஒரு சாதனம், அதாவது ஸ்லோகம் என்கிற சாதனம் கிடைத்ததே என்று சந்தோஷப்பட்டு முதல் காவியமாக ஸ்ரீ ராம சரித்திரத்தை பாடினார். புரோஸ் மறந்து போய்விடும், மீட்டர் அளவைகளுக்கு உட்படுத்திய பொயட்ரி தான் நினைவிருக்கும். இதனால்தான் ஆதியில் எல்லாம் பொயட்ரியாகவே எழுதினார்கள். பிரிண்டிங் பிரஸ் வந்தபின் நினைவு வைத்து கொள்ள வேண்டியதில்லை, புஸ்தகத்தை பார்த்து கொள்ளலாம் என்று ஏற்பட்ட பிறகுதான் புரோஸ் வந்தது. ஆனாலும் விஷயங்களை சொல்வதில் பொயட்ரிக்குத்தான் அழகும் சக்தியும் அதிகம். முதலில் உண்டான பொயட்ரி வால்மீகி ராமாயணம். அதனால்தான் வால்மீகி ராமாயணத்திற்கு ஆதிகாவியம் என்ற பெயர் ஏற்பட்டிருக்கிறது. பகவத் பிரசாதமாக சந்தஸ் கிடைத்ததால் தான் ராமாயணமே பிறந்தது. மற்ற ஸ்தோத்திரங்கள், புராணங்கள், காவியங்கள் எல்லாவற்றிற்கும் வேண்டிய ஸ்லோகம் என்ற ரூபம் பிறக்க சந்தம்தான் உதவியது. இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.